ஏன்னா இந்த இந்த பூமியில நம்ம எல்லாருமே வந்து இந்த மனித பிறவி எடுத்ததுதான் மிகப்பெரிய ஒரு அதிசயமே, சரிங்களா? இந்த இந்த மனித தேகத்தை எடுத்து அதுக்குள்ள இந்த உயிரானப்பட்டதுக்காக தான் இந்த மனித குலமே இன்னைக்கு இயங்கிட்டு இருக்கு. ஏதோ ஒரு தொழிலோ, என்ன ஒரு ஒரு விவசாயமா இருக்கலாம், இல்ல கட்டட தொழிலோ, கார்பெண்டரோ, ஏதோ ஒரு பிசினஸோ, ஏதோ ஒரு சான்று, ஏதோ ஒன்று விஷயம் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்குது. எதுக்காகனா இந்த உயிரை பாதுகாக்க தான், சரிங்களா? இதை நம்புறீங்க தானே? சரி, இப்போ நம்ம இறை நம்பிக்கை இருக்குதானே எல்லாருக்கும்? கடவுள் நம்பிக்கை இருக்குல்ல? கடவுள்னு ஒருத்தவங்களை நம்புறோம் தானே? ஒருத்தவங்க அது ஏதோ ஒரு கோயில்லையோ எங்கேயோ ஒரு சிலை வடிவத்திலையோ ஏதோ ஒரு உருவம் இருக்கோ உருவம் இல்லையோ ஏதோ ஒரு இதுல நம்பிக்கையில இருக்கிறோம் தானே? அப்ப அதோட செயல் என்னன்னு ஒண்ணு இருக்கணும் தானே? கடவுள்னா எதுக்கு இருக்கணும் அப்படின்னு. கடவுள் இல்லைன்றவங்க ஆயிரம் கருத்து சொல்றாங்க. கடவுளே இல்லைன்னா இன்னைக்கு வந்து ஒரு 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 அமைப்பு வந்து கடவுள் இல்லைன்னு சொல்லி மத்த கடவுள் இருக்கிறவங்களை வழிபடுறவங்களை வந்து கிரிட்டிசைஸ் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்கள வந்து இது என்ன, இதுல என்ன விபூதி பூசுறீங்களா, ருத்ராட்சம் கட்ட கட்டுறீங்களா அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அவங்களுக்கும் கடவுள் இருக்குன்னு சொல்றவங்களுக்கும் ஒரு ஏதோ ஒரு பொருள் சம்பந்தப்பட்டதானே அந்த பிரச்சனை இருக்கணும். அப்ப ரெண்டு பேர்கிட்டயும் கேட்டீங்கன்னு வச்சுங்களேன், நம்ம தெய்வம் கே சொல்றாங்க ஒரு வாக்கியத்துல, ரெண்டு பேர்கிட்ட கேட்டாலும் அதுக்கு ஒரு பதில் கிடையாது. என்ன ரீசன்னா, அந்த இறைவனானப்பட்டவங்க வந்தாங்கன்னா ஒரு குழந்தை பிறக்குதுண்ணே, அந்த குழந்தைக்கு வந்து முதல்ல அன்னையும் பிதாவையும் முன்னறி தெய்வம்ன்றாங்க.
தெய்வம்
சரி, அடுத்தது குரு அடுத்த தெய்வமா சொல்றாங்க. அதுக்கு அடுத்தது செய்யும் தொழிலே தெய்வம்ன்றாங்க. அடுத்தது பெண்ணுக்கு வந்து கணவனே கண் கண்ட தெய்வம், செய்யல செய்யும் தொழிலே தெய்வம் அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்தை எடுத்து வச்சுட்டு சொல்லியிருக்காங்க பெரியவங்க.
கண் கண்ட தெய்வம்.
இது நம்ம அன்றாட வாழ்க்கையில் நம்ம கேட்கிறோம் தானே. அப்ப சின்ன வயசுல ஒரு குழந்தை வந்து அந்த குழந்தைக்கு வந்து ஒரு தந்தையும் தாயும், ஒரு தந்தை போய் ஒரு தொழில் செஞ்சு அதுக்கு அவன் கொண்டு வந்து அந்த பணத்தையோ அந்த அந்த தேவையான பொருளை கொண்டு வந்து அந்த மனைவிக்கு கொடுத்து அந்த மனைவியை அந்த குழந்தைய பத்திரமா பால் ஊட்டி சீராட்டி பாதுகாக்கலன்னா அந்த குழந்தை என்ன ஆயிடும்?
நலிவடைஞ்சு இறந்து போயிடும்.
அந்த குழந்தை அவ்வளவுதான், உயிரோட இருக்குமா? அப்ப அந்த குழந்தை, அந்த தந்தையும் தாயும் அந்த குழந்தையோட எண்ணத்தை காப்பாத்துறாங்க, உயிரை காப்பாத்துறாங்க. அப்போ அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம்.
முன்னறி தெய்வம்.
அடுத்தது ஒரு வாத்தியார் ஒரு கல்வி கத்து கொடுக்குறோம், அந்த வாத்தியார் வந்து தண்ணியில போய் குதிக்க கூடாது, நீச்சல் தெரியாம நீ போய் தண்ணியில இறங்கக்கூடாது, கரண்ட்ல போய் கை வைக்க கூடாது, ரோட பார்த்து கிராஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க தானே. அப்ப எதை காப்பாத்துறாங்க அந்த வாத்தியாராங்க? தன் உயிரை காப்பாத்துறாங்க. அப்படி ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு விஷயத்த வந்து நம்ம மனித குலத்துக்கு வந்து என்ன சொல்லிக்கிட்டு வராங்க? உயிரை காப்பாத்தணும்னு. சரி, அப்ப பிறப்புக்கும் அந்த பிறந்தவங்களா பிற ஒரு மனிதன் பிறந்தானா அவனுக்கு என்ன இருக்கும்? இறுதியில இறப்பு இருக்கும். அப்போ உயிரை காப்பாத்துறாங்கன்னா என்ன உயிரை காப்பாத்துறாங்க?
புரியுதுங்களா? உயிரை காப்பாத்துறாங்க. இப்ப டாக்டர் கிட்ட போறோம், அவங்க கிட்ட என்ன சொல்றோம்? கடவுள் மாதிரி எங்க உயிரை காப்பாத்துனீங்க அப்படின்னு தானே நினைக்கிறோம்.
காப்பாற்றுங்க,
ஃபர்ஸ்ட் நம்மள நம்ம நீங்க எல்லாம் இருக்கிறோம்ல, நம்ம ஒரு தேகம் எடுத்திருக்கோம்ல, இதுக்குள்ள இருக்கிற உயிரை நம்ம மதிக்கிறோம் தானே. அதுக்கு ஏதாவது நம்ம விலை கொடுத்து வைக்க முடியுமா? இப்ப நம்ம இருக்கிறதுல நியர்பை இப்ப இருக்கிற இங்க நம்ம இந்த இருக்கிற பாபநாசத்துல இருக்கிறதுல பெரிய வழிபாட்டு ஸ்தலத்தோட கோயில் பேர் என்ன? இங்க இருக்கிற அந்த சிவன் கோயில் தான் இருக்கிறதுல நம்மளுக்கு இருக்கிற வழிபாட்டு ஸ்தலம். நியர்பைல எல்லா பெரிய கோயிலுங்க எல்லாமே இருக்கும். இங்கெல்லாம் வணங்குறதோட நீங்க எங்கன்னா நடுவுல எங்கன்னா ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டலோ ஒரு ஜிஹெச்சோ அங்க போய் ஒரு ஐசி வார்டு கிட்ட நின்னு பாருங்களேன். அந்த உயிர் ஒண்ணுத்த உள்ள கொண்டு போறதுக்கு, அந்த ஆபரேஷன் தியேட்டருக்குள்ள கொண்டு போயிட்டு வரதுக்குள்ள அந்த குடும்பமோ அந்த அந்த நண்பர்களோ அவங்க வேண்டுற வேண்டுதல் இந்த கோயில்ல வேண்டி இருப்பாங்களா? எந்த வழிபாட்டு ஸ்தலத்திலாவது அப்படி வேண்டி இருப்பாங்களா? நான் வந்து எதுவும் இது தாக்கி பேசல, நல்லா ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கிங்க. இறைவனை வழிபாடுறதுல அதோட ஒரு முக்கியமான வழிபாடு எங்க வரும்னா தன் உயிரை காப்பா காப்பாத்தி கொள்ளதான்.
காப்பாற்றுங்க.
அப்ப இறைவனானப்பட்டவங்க வந்திருக்காங்க இந்த பூமிக்குன்னா அவங்க எதை காப்பாத்த போறாங்கன்னா அந்த உயிரானப்பட்டதை மனிதன் கிட்ட இருந்து அந்த யமன் கிட்ட இருந்து உயிரை காப்பாத்தணும்னு. அப்ப அதுக்கு சில சட்டதிட்டங்கள் சில நடைமுறைகள் எடுத்து வச்சிருந்தாங்க பெரியவங்க. பன்னெண்டு வருஷம் குருகுல வாசம் இருக்கணும், அவங்களோட இருந்து அவங்க கிட்ட சீடராகி அவங்க கிட்ட மெய்ஞான பாதையில சின்ன வயசுல இருந்து பழகி வரணும். இப்படிதான் ஒரு சட்டத்திட்டம் இருந்தது. இப்ப நம்ம இங்க அகஸ்தியர் மாமுனிவர் அவங்க வந்த போதுல இருந்து எல்லா பெரியவங்க இந்த எல்லையில நீங்க வசிக்கிற இந்த சுத்து வட்டாரத்துல வந்த பெரியவங்க எல்லாருமே அப்படிதான் இந்த மெய்ஞான பாதையில உள்ள வந்தாங்க. இப்ப இந்த கலியுகத்துல இந்த வந்த வந்த பாரவன்கள் எல்லாரும் வந்த சொல்ல விஷயம் என்னன்னா, இறைவனானப்பட்டவங்க ஒரு விஷயத்தை தான் செய்ய வந்திருக்காங்க. சரிங்களா? அந்த ஒரு விஷயம் என்ன விஷயம்னா, மனிதனோட உயிரானப்பட்டதை யமன் கிட்ட இருந்து காப்பாத்தணும். அப்ப அதுக்கு சில அடையாளங்கள் இருக்கு. சாவுல ரெண்டு விதம் இருக்கு. அந்த ஒரு விதத்தை தான் இந்த அண்ட சராசரமே இப்ப பாத்துக்கிட்டு இருக்கு. அவங்க இஸ்லாம் மதத்துல பிறந்தவங்களா இருக்கட்டும், கிறிஸ்துவ மதத்துல பிறந்தவங்களா இருக்கட்டும், இந்து மதத்துல பிறந்தவங்களா இருக்கட்டும், புத்த மதத்தை தொழுகிறவங்களா இருக்கட்டும், எந்த மதத்தை வேணாலும் அவங்க இருக்கட்டும். ஆனா இறப்பு எப்படி வருது? ஒரே மாதிரிதான் இருக்கு. ஆனா அதே நம்ம வழிபாட்டு ஸ்தலத்துக்கு போறோம், பழனிக்கு போறோம், போகர் இருக்காங்களா? அவங்கள எங்க வச்சிருக்காங்க? கோயிலுக்கு வெளியில வச்சிருக்காங்களா? கோயிலுக்குள்ள வச்சிருக்காங்களா?
கோயிலுக்குள்ள
ராமேஸ்வரத்துல பதஞ்சலி முனிவர் எங்க வச்சிருக்காங்க?
கோயில்
திருப்பதியில கொங்கனார, ஆஹ் ராமேஸ்வர இதுல ஸ்ரீரங்கத்துல ராமானுஜர் பெருமான.
கோயிலுக்குள்ள இங்கேயும் சன்னிதானம் தான்.
அப்போ நம்ம ஊர்ல அவங்க எந்த மதத்தை வேணாலும் இருக்கட்டும், எந்த கேஸ்ட் வேணாலும் இருக்கட்டும், அவங்க இறந்த பிறகு அந்த கோயிலுக்குள்ள போறாங்களா? கொண்டு போய் விடுவாங்களா? அந்த குடும்பம் அந்த ஒரு வருஷம் அந்த கோயிலுக்குள்ள போக விடுவாங்களா? தீட்டுன்றாங்க, ஐயரை வச்சு பெரியவங்களை யாருன்னா வச்சு கூப்பிட்டு காரியம் பண்றாங்க, புது புது துணி அணிய மாட்டாங்க. ஒரு போட்டோ இருக்கு, ஒருத்தவங்க உயிரோட இருக்காங்க, கடவுளே இல்லைன்னு சொல்றாங்க, அவங்க போட்டோ வச்சு ஒரு காரியம் பண்ண சும்மா இருப்பாங்களா?
வீட்டுல ஒருத்தவங்க பெரியவங்க இருக்காங்கன்னா ஒரு போட்டோ வச்சு ஒரு ஹோமம் வளர்த்து காரியம் பண்ணி பொட்டு வச்சா ஒத்துக்குவோமா? அது அவமான சின்னமா தானே எடுத்துக்கிறோம். அப்ப இறைவனானப்பட்டவங்களை சந்திச்சு இறை நம்பிக்கையில தன் மெய்ஞான பாதையில அடைஞ்ச அந்த சித்தர்கள் ஞானிகரும் எதுவும் மலையில இருந்தோ வானத்துல இருந்தோ பூமியில இருந்தோ மேல எந்திரிச்சு வரல. நம்மள மாதிரிதான் ஒரு தாய் வயித்துல பிறந்து வளர்ந்து வந்தவங்க. அவங்களுக்கு மட்டும் ஏன் அந்த கோயிலுக்குள்ள அவங்களுக்கு வந்து அந்த மூலஸ்தானத்துக்கு பக்கத்துலயே அவங்கள அடக்கம் பண்ணியிருக்காங்களா? அவங்கள இறைவன் ஸ்ரீ இப்போ திரு திருவண்ணாமலையில வந்து அருணகிரிநாதரும் இடைக்காட்டு சித்தரும் இருக்காங்களே, எல்லாமே வழிபாட்டு ஸ்தலம் தானே. நான் சொல்றது ஏதாவது உங்களுக்கு வழிபாட்டு ஸ்தலம் இல்லாத இடமா? இன்னைக்கு தமிழ்நாடு, இந்த தமிழக மக்கள் எல்லாரும் இந்த கோயில் குளத்துக்கு போயிட்டு வரவங்க தானே. அப்ப அந்த இடத்துல மட்டும் ஏன் பெரியவங்களை உள்ள வச்சிருக்காங்க? நம்ம எல்லாம் செத்தா சுடுகாட்டுல கொண்டு போய் எரிச்சிடுறாங்க, காரியம் பண்றாங்க. அப்போ நமக்குள்ளேயும் அதே சக்தி தான் இருக்கு, சரிங்களா? இந்த சக்தியும் இந்த உயிரானப்பட்டதையும் காப்பாற்றக்கூடியவங்களோட செயல் என்னன்னா, யமன் கிட்ட இருந்து தன் உயிரை காப்பாத்துறவங்களுக்கு அந்த இறைவனானவங்களுக்கு ஒரு செயல் இருக்கு. அந்த செயல் எங்க நடந்துகிட்டு இருக்குன்னா, உங்களுக்கு என்ன சொல்லி கூட்டு வந்தாங்களோ தெரியல, சரிங்களா? என்ன உங்ககிட்ட சொல்லி பொய் சொன்னாங்களா, உண்மையை சொன்னாங்களா, இல்ல வந்து உட்காருங்க இந்த மாதிரி ஒரு இறை நம்பிக்கையில பேச போறாங்க, ஒரு அரை மணி நேரம் வந்து கேளுங்க, ரெண்டு மணி நேரம் வந்து கேளுங்கன்னு சொல்லி கூட்டு வந்தாங்களோ தெரியல. ஆனா ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன், இந்த பூமியில மனித குலம் எதுக்கு பிறந்துச்சுன்றத தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு எல்லைக்கு உங்களெல்லாம் கூட்டு போறதுக்காக தான் இந்த சபையை உண்டாக்கி இருக்காங்க, சரி. இப்போ இவங்க மான்மிய அண்ணன் படிச்சாங்களே, அந்த பகுதியெல்லாம் யாரை பத்தி வந்தது? ஐயா வைகுண்டர் அவங்களோட அவங்க தெய்வத்தை பத்தி பேசின பாடல்களும் அகில திரட்டமாலா இருக்கிற அந்த வரிகளையும் எடுத்துட்டு வந்தா தெய்வ மான்மியத்துல குறிப்பிட்டாங்க. இங்க மெய்வழிச்சாலையில அந்த யமபதி, அந்த யமன் கை தீண்டாத ஒரு எல்லைனா, இந்த இந்த உலகத்துல அந்த யமன் வந்து கை தீண்டாத ஒரு எல்லையை நீங்க கண்கூட பார்க்கணும்னா அது மெய்வழிச்சாலையில பிரம்ம பிரகாச மெய்வழிச்சாலை ஆண்டவங்களை வந்து நீங்க அவங்கள தசி அவங்கள வந்து நீங்க வந்து அங்க வந்து மத்த எல்லா கடவுளுக்கும் வந்த பாரோணன்கள், ஞானிகள், சித்தர்கள் இவங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு செயல் என்ன செயல்னா, எல்லா இடத்துலயும் நம்ம போய் வணங்குறோனே. இப்ப இங்க எதுக்கு வராங்க? ஒரு கோயிலுக்கு எதுக்கு வராங்க? இறந்தவங்களுக்கு ஏதாவது ஒரு திதி கொடுக்கறதுக்கு, வெளியில இருந்து ஏதாவது ஒரு ஏதோ ஒரு தோஷம் இருக்கு கழிக்கிறதுக்கு, இப்படித்தானே வராங்க. எங்கேயாவது வந்து என் உயிரை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி வணங்குறாங்களா? இல்ல கடவுளுக்குள்ள இருக்கிற அந்த போகர் மாதிரியே நான் மாறணும், அங்க இருக்கிற அங்க இருக்கிற அகஸ்தியர் மாதிரியே நான் மாறணும்னு யாராவது என்றோமா? ஏன் அந்த எண்ணம் வர மாட்டேங்குது? நல்லா கேட்டுங்க. இந்த மனித பிறந்த பிறப்பே இந்த ஒரே ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்காக தானே, வேற எதுக்குமே கிடையாது. இதை நீங்க வந்து திருப்பி திருப்பி நாங்க வந்து இன்னும் நூறு வாட்டி பேசினாலும் ஐநூறு வாட்டி பேசினாலும் இந்த ஒரு விஷயத்துக்குள்ளதான் டிராவல் ஆக போறோம். எதுக்குள்ள? இந்த ஒரே விஷயத்துக்குள்ளதான் டிராவல் ஆக போறோம். இப்ப நம்ம ஒரு குழந்தை பிறக்குது, அதை என்ன பண்றோனே?
அதுக்கு வந்து முதல்ல ஒரு நல்ல ஒரு ஈ பூச்சி கடிக்காம நல்லா சுத்தபத்தமா வீட்டை பெருக்கி நல்லா அதை பத்திரமா தானே பாத்துக்கிறோம். அதுக்கப்புறமா என்ன பண்றோம்? நல்ல துணியா வாங்கிட்டு வந்து போடுறோம். நம்மளால எவ்வளவு பணம் இருக்கோ அதுல நல்ல துணி தானே வாங்கிட்டு வந்து போடுறோம். அதுல வாங்கிட்டு வந்து போட்டு அந்த அந்த குழந்தைய வளர்த்து அந்த குழந்தைய எல்லாம் ஆளாக்கி அதுக்கு திருப்பி ஒரு நல்ல கல்வி சொல்லி கொடுத்து அதுக்கு நல்ல ஒரு புத்திமதி சொல்லி கொடுத்து எப்படி வளர்க்குறோம்? அந்த உயிரை காப்பாத்தி அதை பத்திரமா பொத்தி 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 வளர்க்குறோம்ல. அது மாதிரிதானே நம்ம அப்பா அம்மா நம்மள வளர்த்திருப்பாங்க, உங்க அப்பா அம்மா உங்களை வளர்த்திருப்பாங்க, நீங்க உங்க பேரனை உங்க குழந்தைங்களை அப்படித்தானே வளர்த்திருப்பீங்க. கடைசியா இறுதியில கொண்டு போய் எங்க நிப்பாட்டுறோம்? அந்த யமன்ற ஒரு யமன் கிட்ட இருந்து அந்த முன்னாடி நீங்க எத்தனை கோடி செலவு பண்ணாலும் எத்தனை லட்சங்களை இந்த உலகத்தை திருப்பி போட்டாலும் அந்த உயிர் ஒண்ணுத்தை நம்ம திருப்பி விலை வாங்க முடியுமா? ஏன்னா இறைவனோட சட்டம் என்ன சொல்லுதுன்னா, இந்த மனித தேகத்துக்குள்ளன்னா அந்த இறைவனை தெரிஞ்சு அடைஞ்சுக்க கூடிய சக்தி எங்க இருக்கு? இந்த மனிதன் தேகத்துக்குள்ள மட்டும்தான் இருக்கு. இந்த மனித தேகத்தை விட்டு அந்த உயிர் ஒன்ஸ் போயிருச்சுன்னா அதுக்கப்புறமா நீ எத்தனை கோடி வருஷம் நீ கதறி அழுதாலும் ஒண்ணு சொரகம் இல்ல நரகம். அப்ப இந்த மனித தேகத்துல இருக்கும் போதேதான் நம்ம தேடி அந்த ஒரிஜினல் அந்த உண்மையாலுமே சத்தியமான குருபிரான் எங்க வந்திருக்காங்கன்னு தேடி போனோம். அதை மறந்துடக்கூடாதுன்னா நம்மளுக்கு கோயில், குளங்கள், பெரிய சாஸ்திரங்கள், பாடல்கள், மாணிக்க வாசக பெருமான், அப்பரர், சுந்தரர் எல்லா பாடலையும், ஔவையார் பாடல் எல்லா பாடலையும் எடுத்துக்கிட்டீங்கன்னாலும் பாத்தீங்கன்னா அந்த இறைவனையும் தன்னை பத்தி பாடி எங்கன்னா கேட்டிருக்கீங்களா? அவங்க எல்லாம் பெரியவங்க, நீங்க பாடெல்லாம் கேட்டிருக்கீங்களா? தன்னை பத்தி யாருன்னா பாடி இருப்பாங்களா? நம்ம தான் அவங்கள பத்தி நினைக்கிறோம். ஆனா அவங்க அவங்கள பத்தி பாடி இருக்க மாட்டாங்க. அவங்க வந்த வந்த பெரியவங்கள் அவங்க குருபிரான நினைச்சு பாடியிருப்பாங்க. அப்படி வந்தவங்க தான் கடைசியா இந்த நம்ம இந்த கலியுகத்துல நம்ம மெய்வழிச்சாலை ஆண்டவங்களுக்கு முன்னாடி வந்தவங்க தான் வடலூர் வள்ளல் பெரியப்பா. அவங்க ஆறாம் திருமுறை உண்மை பத்திரிக்கையில அப்படியே அச்சு என்ன நடக்கணும், என்ன விஷயம், வந்த வந்த ஞானிகள், சித்தர்கள், யோகிகள் இவர்களில் ஒருவர் இல்லைன்னு சொல்லி டிக்ளேர் பண்றாங்க. தனித்தலைமை பெரும்பதின்னு சொல்லி அவங்க கையெழுத்து போட்டு இப்படிக்கு ராமலிங்க அடிகளார் எழுதிட்டு போயிருக்காங்க. நீங்க கேட்பீங்களே, இப்ப நீங்க ஒரு சொத்து வாங்க போறோம், என்ன கேட்போம்? பட்டம், பத்திரம், ஈஸி செக் பண்றது, இதுக்கு முன்னாடி யார் பூர்வீக வாரிசு எல்லாம் கேட்பீங்களா? இப்ப மெய்வழிச்சாலைக்கு வந்தோடனே என்ன கேட்கணும்? நீங்க உங்க தெய்வத்தை பத்தி, நீங்க வணங்குற இறைவனை பத்தி இதுக்கு முன்னாடி யாருன்னா சொல்லிட்டு போயிருக்காங்களா, தீர்க்க தரிசனம் இருக்கான்னு அவ்வளவு இருக்கு, எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க, டிக்ளேர் பண்ணிட்டு போயிருக்காங்க. இந்த மெய்வழிச்சாலையை இப்படின்னு ஒரு ஊர் உண்டாகும், இப்படி ஒரு மக்கள் வருவாங்க, அவன் எம் அவங்க வந்து எமன் கிட்ட இருந்து கை தீண்டாத மரளி கை தீண்டா மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் மெய் மதம்னு சொல்லி ஒரு மதத்தை உண்டாக்குவாங்க. அங்க வந்து அவங்களுக்கு யம பயமே இருக்காது. மரளினா என்ன? யம யம கை தீண்டாத ஒரு எல்லையா இருக்க போகுது அப்படின்னு சொல்லி தீர்க்கதரிசிகள் ஞானிகள் எல்லாருமே எடுத்து வச்சிருக்காங்க. இப்படியாப்பட்ட ஒரு எல்லைக்கு ஒரு முதல் படியா, என்னது ஒரு முதல் படியா, இதுக்கு நீங்க செலவு பண்ண வேண்டிய இது வந்து பணமோ நல்லா கேட்டுங்க, பணமோ எதையோ இழந்தோ எதுவுமே கிடையாது. இப்ப வந்தீங்க பாத்தீங்களா, ஒரு ரெண்டு மணி நேரம் நேரத்தை இத மாசத்துல எப்போ இந்த பாபநாச சபை நடக்குதோ முடிஞ்ச அளவுக்கு இந்த சபையில வந்து கலந்துக்கிட்டோ, மாசத்துலயோ வருஷத்துலயோ ஒரு வாட்டியோ ரெண்டு வாட்டியோ மூணு வாட்டியோ மெய்வழிச்சாலையில வந்து திருவிழா நேரங்களையும் கொடியை ஏற்ற நேரங்களையும் வந்து கலந்துக்கிட்டு அங்க எல்லாரும் இப்ப நீங்க வந்து நீங்க வந்திருக்கீங்களே, இது மாதிரிதான் எங்க தாத்தாங்க முன்னோர்கள் வந்து அங்கங்க நடந்து சபையில போய் உட்கார்ந்து இந்த உண்மையை தெரிஞ்சு வந்தாங்க. சரிங்களா? எந்த தலையும் வந்திருக்கிற மனுக்குலம் அனைத்துமே வந்து யமன் கிட்டதான் நம்ம பிடி கொடுத்திருக்கோம். ஆனா எங்க தெய்வம், நம்ம தெய்வம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த யமன் என் கை அடக்கும், இந்த உலகமே யமன் கை அடக்கும், அந்த யமன் என் கை அடக்கும்ன்றாங்க. அப்படியாப்பட்ட ஒரு சத்திய தெய்வம், நீதியில இருக்கிற தெய்வத்தை வந்து நீங்க வணங்க போறீங்க. உங்க ஊ உங்க அவங்க தெய்வ உத்தரவு என்னன்னா, இதை வந்து நீ வந்து ஒரு பெரிய ஒன்னும் இதுல ஒன்னும் இந்த கண்கட்டி வித்தியெல்லாம் கிடையாது. சரிங்களா? ஒரு தண்ணினா அது தண்ணி தான். அதுக்கு நீங்க ஆயிரம் விளக்கம் கொடுத்தாலும் என்ன ஆகும், அது தண்ணி தான். அது மாதிரி எல்லா ஒரிஜினல் தமிழ் அர்த்தத்துக்கும் நீங்க அதுக்கு ஒரு விடை தெரிஞ்சுக்கணும்னா அது மெய்வழிச்சாலையில மட்டும்தான் முடியும். ஆஹ் என்னோட முத்தி பேருரை தொடரும். எல்லோருக்கும் நமஸ்காரம்.